பரிபூர்ண அன்பு பெற்றுக்கொள்ளாமல் வரங்கள் பெற்றுக்கொண்டால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. பவுல் எல்லா நிருபங்களிலும் அன்பை பற்றி தான் சொல்கிறார். தேவன் மீது இருக்கிற அன்பின் நிமித்தமாக அவர் சொல்கிறார், எனக்கு லாபமாய் இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாம் குப்பையாக சாம்பலாக எண்ணுகிறேன், நஷ்டம் என்று எண்ணுகிறேன். ஏன் அது சொன்னார்? தேவன் மீது அன்பு, இயேசு கிறிஸ்துவின் மீது அன்பு. ஒரு மனிதனுக்குள்ள அன்பு, பரிபூர்ண அன்பு. உங்களுக்கு அடையாளம் சொல்கிறேன். என் வாழ்க்கையில் அது வந்த பிறகுதான் என் வாழ்க்கையில பொருள் ஆசை, பண ஆசை என்னை விட்டு விலகினது. அந்த அன்பு வரும்போது, தெய்வீக அன்பு நம்மை நிரப்பும் போது இரண்டு காரியங்கள் நடக்கும். ஒன்று, பணாசை, பொருளாசை, இந்த இரண்டும் நம்மை விட்டு விலகும். அடுத்தது, எல்லா மனிதர்களையும் நேசிக்கும்படியாகவும் மன்னிக்கும்படியாகவும் அந்த அன்பு நம்மளை தூண்டி எழுப்பும். எந்த பாவத்தை அவன் செய்திருந்தாலும் கூட அவனை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து எப்படி மனதுருகினாரோ அதே மனதுருக்கத்தின் ஆவி அங்கு வெளிப்படும், அந்த அன்பு வெளிப்படும். அதுதான் தெய்வீக அன்பு. இந்த தெய்வீக அன்பை எப்படி நாம் பெற்றுக்கொள்வது? நாம் தான் கேட்டு ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ள வேண்டும். தானாக வராது. ஆவியின் கனிகளை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவின் வரங்களை காட்டிலும் ஆவின் கனிகள் நூறு சதவீதம் ஊழியர்களுக்கு, தெய்வ பிள்ளைகளுக்கும் தேவை. ஆவின் கனிகளினால் நிரப்பப்படும் போதுதான் நிரந்தரமாக ஊழியத்தை செய்ய முடியும், வெற்றி ஊழியத்தை செய்ய முடியும். மனதுருக்கம் வரும். வேதத்தை படிக்கும்போது கண்கள்ல கண்ணீர் வரும், மனதுருக்கம் உண்டாகும். மற்றவர்களுக்காக செபிக்கும் போது மனதுருக்கம் உண்டாகும். அந்த மனரு மனது உருக்கத்தின் ஆவி எப்படி வரும்? தெய்வீக அன்பு வரும்போதுதான் வரும். அதுதான் பவுல் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று. பாருங்க, அன்புக்கு எவ்வளவு ஒரு வல்லமை இருக்கு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். யோவான் ஐயா சொல்கிறார் நாலு எட்டு, ஒன்று யோவான் நாலு எட்டு சொல்கிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தாராம். அதே இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதா உங்களுக்கு எப்படி மன்னித்தாரோ அதே விதமாக நீங்களும் மற்றவர்களுக்கு மன்னிங்கள். பிதா எப்படி உங்கள் மீது அன்பு கூர்ந்தாரோ அதே போல மற்றவர்கள் மீது அன்பு கூறுங்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அந்த ஊழியம் ஆசீர்வாதமாக இருக்காது, சபையிலே ஆசீர்வாதம் இருக்காது, சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது.
அன்பு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த இருபத்தைந்து ஆண்டுகள்ல இந்த ஊழியத்தின் பாதையில நான் ஒன்று அறிந்து கொண்டேன். டூ தௌசண்ட் பிப்டீன் சேலம் மாவட்ட சேலத்துல ஒரு இன்னரலிங் என்ற ஒரு கூட்டம் நடந்தது. அதுல மூன்று நாள் நான் கலந்து கொண்டேன். அதுல அந்த செய்தி கேட்க கேட்க என் உள்ளத்துல ஒரு மாற்றம் வர ஆரம்பித்தது. மறுரூபம் அடைய ஆரம்பித்தேன். என் கண்கள்ல எரிச்சல், கோபம், கசப்பு எல்லாம் என்னை விட்டு விலகினது. தெய்வீக அன்பு என்னை நிரப்பினது. எனக்கு துரோகம் செய்தவர்கள், எனக்கு அநியாயம் செய்தவர்கள், என்னை நிந்தித்தவர்கள், அவர்கள் எல்லோரையும் மன்னிக்கும்படியான ஒரு அன்பு எனக்குள்ள ஏவி, சத்துருக்களாய் இருந்தவர்கள் எல்லாம் மன்னிக்க மன்னிக்கும்படியான ஒரு அன்பு. அப்படிப்பட்ட ஒரு அன்பு நான் ஒருபோதும் கண்டதில்லை, பார்த்ததில்லை. அன்புக்காக ஜெபிங்கள். அன்பு உங்களுக்குள்ள வரும்போது இந்த உலக ஈச்சை, இந்த மாம்ச ஈச்சை, இந்த பண ஆசை என்ற ஈச்சை, பொருள் ஆசை என்ற இச்சை, ஆவிக்குரிய இச்சை, பெண்ணுக்குரிய இச்சை எல்லாம் ஒளிந்து போகும். அதுதான் அன்பு சகல பாவத்தை மூடும் என்று சொல்கிறது. அப்படி என்றால் மூடும் என்பதற்கு அர்த்தம், அன்பு உள்ள வரும்போது இந்த மாம்ச இச்சை நிறைவேற்ற முடியாது. கண்கள் இச்சை நம்மை மேற்கொள்ளாது. இந்த பணாசை, பொருளாசை நம்மை தொடாது. இந்த அன்பு ஒரு கிறிஸ்துவன் பெற்றுக்கொள்ளும் போது உண்மையாகவே சொல்லுகிறேன், அவனுக்கு முன்பாக பிசாசு நீக்க முடியாது. இயேசு கிறிஸ்து அன்பினால நிறைந்திருந்தார். அசுத்த ஆவிகளும் பொல்லாத ஆவிகளும் அவரை கண்ட உடனே சாட்சி கொடுத்தது. அவருடைய முகத்தை பார்த்த உடனே பிசாசுகள் விட்டு ஓடினது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கும் அதே தான் கற்றுக் கொடுத்தார். அவர் மீது அன்பு வைத்து அவருடைய அன்பிலே நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அன்பு உங்களுக்குள்ள வரும்போது, தெய்வீக அன்பு உங்களுக்குள்ள வரும்போது நிறைய மாற்றங்கள் வரும். வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரும். கசப்பு, வெறுப்பு, இந்த மாம்சத்தின் கிரிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். கண்களின் இச்சை விலகும். பொருளாசை என்ற இச்சை விலகும். பணாசை என்ற இச்சை ஒளிந்து போகும். உங்களை மேற்கொள்ளாது. இந்த உலகம் மேற்கொள்ளாது. இந்த உலகத்தை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அதுதான் தெய்வீக அன்பு. அதுதான் பவுல் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவை மீது அன்பு கூறாதவன் அவன் சபிக்கப்பட்டு இருக்க கடவான்.
அவர் மீது நமக்கு அன்பு இருந்தா, உண்மையான அன்பு அவர் மீது நமக்கு இருந்தா, அவர் சொன்னதை நாம் செய்வோம். அவர் சொன்ன வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்திருப்போம். ஒருவேளை அப்படி அவர் மீது அன்பு இல்லைன்னால் மாம்சம் கிரிகள் மேற்கொள்ளும். ஊழியத்திலும் இன்று அநேக ஊழியத்துல போட்டி, பொறாமை, ஊழியர்களை குறித்து குறை சொல்வது, ஊழியத்தை குறித்து குறை சொல்வது, இது எல்லாம் ஏன் வருகிறது? ஏன் சண்டைகள் வருகிறது? ஏன் குழப்பங்கள்? எதற்காக குழப்பம்? எல்லாமே காரணம் மாம்சம் கிரிகள். அது மாம்ச கிரிகள். அந்த இடத்துல அன்பு இல்லை. தெய்வீக அன்பு வரும்போது இந்த உலகம் உங்களுக்கு மாயாக தெரியும். பணம் ஒரு பொருட்டாக தெரியாது. பணம் உங்களுக்கு பெரியதாக தெரியாது. மற்றவர்கள் வீடுகளை பார்க்கும்போது, மற்றவர்களுடைய உயர்வை பார்க்கும்போது உங்களுக்கு பொறாம வராது, எரிச்சல் வராது, கசப்பு வராது. எந்த ஊழியத்தை பார்த்தாலும் உங்களுக்கு பொறாம வராது. ஒருவேளை உங்களுக்கு மற்ற ஊர் ஊழியரை பார்த்து, ஊழியத்தை பார்த்து, வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கு பொறாமை வருகிறது என்றால் உங்களுக்குள்ளே தெய்வீக அன்பு இல்லை. தெய்வீக அன்பு நமக்குள்ளே இருக்கும்போது மற்றவர்களை இன்னும் ஆசீர்வதிக்கும்படி சொல்லும். இயேசு கிறிஸ்து ஒருபோதும் சீசர்கள் மீது பொறாமை கொள்ளவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் அன்பிலே நிரப்பப்பட்டவர்களாய் இருங்கள். இந்த அன்பை பெற்றுக்கொள்வதற்கு ஒன்று யோவானை ஒரு நூறு முறையாவது வாசிங்கள். அந்த தெய்வீக அன்பை ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலக அன்பு மாயை. எல்லாவற்றுக்கும் பெரிய ஆயுதம் அன்புதான். அன்புக்குள்ளதான் சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, விசுவாசம் எல்லாமே இருக்கிறது. செழிப்பு, ஐஸ்வர்யம் எல்லாமே அதற்குள்ளே இருக்கிறது. நான் தெரிந்து கொண்டவரை அந்த அன்பின் ஆவிலே நிரப்பப்பட்ட பிறகு எனக்கு துரோகம் செய்தவர்கள், என்னை அநியாயம் செய்தவர்கள் எல்லோரையும் மன்னிக்கும்படி அந்த அன்பு என்னை ஏவினது. என் சரீரம், என் சரீரம் என்பது என் மனைவி எனக்கு செய்த துரோகத்தை மன்னிக்கும்படி செய்தது.
அப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை ஒரு மனிதன் மன்னிக்க முடியாது. ஆனால் அந்த அன்பு மன்னிக்கும்படி செய்தது. என் சகோதரன் என்னை பார்த்து சொன்னார், முட்டாள் என்றான். மன்னிக்கிறியே, எவ்வளவு பெரிய தவறு நடந்தோம் உனக்கு மன்னிக்கக்கூடிய மன்னிப்பு எப்படி நீ மன்னிக்கிற? அவ்வளவு பெரிய தவறு நடந்து நீ மன்னிக்கிறியே, உனக்கு அறிவே இல்லையா? உனக்கு கோபம் வராதா என்று சொன்னார். அந்த அன்பு நான் தான் பெற்றுக்கொண்டேன், அவருக்கு தெரியாதல்ல. என் மீது கோபப்பட்டார். என் சகோதரிகள் எனக்கு விரோதமாக பெரிய கலகத்தை பண்ணினார்கள். என் உறவினர்கள் எனக்கு விரோதமாக பெரிய ஒரு பொய்யை சுமத்தினார்கள். பிரிவினை உண்டாக்கினார். என் சகோதரிகளுக்கும் எனக்கும் பிரிவினை உண்டாக்கினார்கள், கசப்பை உண்டாக்கினார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரையும் மன்னிக்கும்படி அந்த அன்பு என்னை ஏவினது. அநேக ஊழியர்கள் என்னை அவமானப்படுத்தினார்கள், விசுவாசிகள் என்னை அவமானப்படுத்தினார்கள். அந்த அன்பு என்னை மன்னிக்கும்படி ஏவினது. நான் ஒரு பெரிய கோபக்காரன். என்னுடைய கோபம் பயங்கரமாக வரும். அப்படிப்பட்ட கோபத்துல இருந்த என்னை ஆண்டவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல பரிசுத்த அன்பினால என்னை நிரப்பினார். ஆவியானவர் தம்முடைய அன்பினால நிரப்பினார். எத்தனையோ சிறு வயதிலிருந்து எனக்கு செய்த துரோகங்கள், அநியாயங்கள், என் தாய் தகப்பனார் செய்த அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அந்த அன்பு மன்னிக்க சொன்னது. ஆம் பிரியமானவர்களே, அந்த அன்பை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்யணும்? உபவாசம் எடுக்க தேவையில்லை. விசுவாசித்து அந்த அன்பை, தெய்வீக அன்பை நாம் கேட்கும் போது ஆண்டவர் தம்முடைய அன்பின் ஆவினால நிரப்புவார். கடைசி நாட்கள்ல இயேசு சொல்கிறார், உலகத்தில் அன்பு தணிந்து போகும். ஜெபம் தணிந்து போகும் என்று சொல்லவில்லை, விசுவாசம் தணிந்து போகும் என்று சொல்லவில்லை, அன்பு தணிந்து போகும். அந்த தெய்வீக அன்பை நாம் பெற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கையில அன்பு தணிந்து போகாது. எப்பேற்பட்ட உபத்திரம் வந்தாலும் சரி. பவுல் அதே பவுல் சொல்கிறார் ரோமருக்கு எழுதின நிருபத்துல எட்டாம் அதிகாரம், இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மேல் அன்பு கூறுவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். பாருங்க, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ் காரியங்கள் ஆனாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது. பவுல் அன்புல கட்டப்பட்டவராயிருந்தார். அந்த அன்பினால அவர் ஐந்து முறை காயங்கள் பட்டார். கல்லில் கல்லேறி உண்டு பட்டார். ஐந்து முறை அவர் அடி வாங்கினார். அவர் எந்த அளவுக்கு அன்பில நிறைந்திருந்தால் அவர் அந்த அளவுக்கு அவர் காயங்கள் பட்டிருப்பார். யோசித்து பாருங்கள். இன்றைக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொன்ன கூட சின்ன பையன் கூட எதிர்த்து நிற்கிறான். ஒரு சின்ன ஆலோசனை சொன்னா கூட இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏன்? தெய்வீக அன்பு இல்லை. அன்பு இல்லாதனாலதான் எதையும் சகிக்க முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த அன்புக்காக நாம் தாகம் வேண்டும், பசி வேண்டும். தாகம் உள்ளவன் மேல்தான் தண்ணீரை ஊற்றுவேன். அதே போலதான் அந்த அன்பின் மீது நமக்கு ஒரு தாகம் வேண்டும், ஒரு வாஞ்ச வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வீக அன்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது, உபவாசம் எடுக்கணும்னு நான் சொல்லவில்லை, விசுவாசித்து ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று யோவானை ஒரு நூறு முறையாவது வாசிங்கள். அதுல எழுதியிருக்கிற அன்பு உங்களுக்குள்ள கிரி செய்ய ஆரம்பிக்கும். God bless you.